தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைய தினம் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு அமலாக்கத்துறை தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. அது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பேச இருக்கோம். திராவிட மாடல் ஆட்சியினுடைய அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர், கல்வி தந்தை என அவர்களால் போற்றப்படக்கூடிய ஐயா ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அபராதம் விதித்திருக்கிறது. அபராதம் மட்டுமே தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அப்படின்னா அவருடைய சொத்து மதிப்பு எத்தனாயிரம் கோடியா இருக்கும் அப்படின்னு யூகிக்கவே முடியல. இந்த ஜெகத்ரட்சகன் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல சாராய வியாபாரியாக, அப்படி சாராயம் வியாபாரியாக தொடங்கி இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், சாராய ஆலைகள், இப்படி பல தொழில்களை வந்து செஞ்சுட்டு வர்றாரு. தொழிலதிபர் என்று சொல்லப்படுகிறாரு. அப்பேற்பட்ட தொழிலதிபர் அவர் வந்து தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் பெற்ற அளவுக்கு என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமலாக்கத்துறை சோதனையில எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் சொத்து வந்து முடக்கப்பட்டது. அந்த சொத்து முடக்கப்பட்டது பாத்தீங்க அப்படின்னா இப்பொழுது மீண்டும் பறிமுதல் செய்து அதற்கு அபராதமாக தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாயை அமலாக்கத்துறை வந்து அபராதமா விதிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல வந்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வந்து சட்டத்தை மீறி பண பரிவர்த்தனை செஞ்சதா சொல்லப்படுகிறது. அதற்காக தான் அபராதம் என்று சொல்லப்படுது. அதாவது இவர் திமுக இப்போதைய ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர் இல்ல, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்டயே வந்து இந்த அளவுக்கு பணம் இருக்கு அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த அமைச்சர்களாக இருக்கட்டும், மற்ற அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவர்கள்ட்ட வந்து எவ்வளவு பணம் இருக்கும்? இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த பணத்தை பறிமுதல் பண்ணாலே தமிழ்நாட்டுடைய கடன் மட்டுமல்ல, இந்தியாவுடைய கடனையும் அடைச்சிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு தான் இருக்கு.
அதாவது கல்வி தந்தை என்று அழைக்கக்கூடியவர் எதற்காக சட்டத்துக்கு புறம்பாக சட்டத்தை மீறி, அதுவும் ரிசர்வ் பேங்க் அனுமதி இல்லாம எதற்காக வந்து பண பரிவர்த்தனையில ஈடுபடணும்? அப்படி வந்து அது சட்டத்துக்கு உட்பட்டு இருந்தா எதுக்காக வந்து அபராதம் போட வேண்டிய சூழ்நிலை இருக்கு? இவருடைய பணத்தோட மதிப்பை வந்து நம்ம எப்படி மதிப்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பிணவரையில பணத்தை பதுக்குனவரு இவராக தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு எங்க பணம் வைக்கிறதுக்கு இடம் இல்லாத, எங்க வந்து எங்கெல்லாம் வைக்க முடியுமோ இடம் இல்லை அப்படின்னு சொல்லி பிணவரையில வச்சாரா அப்படின்னு தெரியல. இல்ல பணம்னா பணமும் வாய புழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதை டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு வேலை வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து திராவிட மாடல் ஆட்சி என்பது, திராவிட மாடல் அரசு என்பது இந்தியாவிற்கே முன்மாதிரியான அரசு, இந்தியாவே போற்றக்கூடிய அளவுலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுல வந்து இந்தியாவுக்கு முன்மாதிரியா இருக்கோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா இது இந்தியாவுக்கு முன்மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு வந்து பல கோடி சொத்து இருக்கு. அது பல்லாயிரக்கணக்கான கோடியா இல்ல பல லட்சக்கணக்கான கோடியான்னு இன்னும் தெரியல. அதாவது என்ன எப்படின்னு பாத்தீங்கன்னா, படிக்கிறதா இருந்தா படிக்கிறதுக்கு கல்வி நிறுவனம் கட்டி விட்டுருக்காரு. படிக்கிறதா இருந்தாலும் வா, குடிக்கிறதா இருந்தாலும் மதுபான ஆலை இருக்கு. குடிச்சு உடம்பு சரியில்லையா, உடம்பு சரியில்லாம போச்சா, மருத்துவமனை அதுவும் கட்டி விட்டுருக்காரு. இவருடைய நிறுவனங்கள் பட்டியல் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம இப்ப ஒண்ணு ஒண்ணா சொன்னோம் அப்படின்னா இந்த காணொலியை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள முடிஞ்சிடும். நான் முன்வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திராவிட மாடல் அரசுன்னு சொல்றீங்க, இந்தியாவிற்கே முன்மாதிரின்னு சொல்றீங்க. அப்படி சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னா அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்குகள்ல சிக்கி தண்டனை பெற்று இப்ப சிறையில இருக்காரு. ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு, அவர் வந்து இன்னும் வெளியே வரல. சரி, இன்னும் ஒரு தினங்களில அவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு சந்தோஷப்படுற நிலையில இருந்தா, இப்ப அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஜெகத்ரட்சகன் அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார் அப்படின்னு வந்து பேசப்படுது. இது வந்து தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதத்தோடு மட்டுமில்லாமல் மீண்டும் நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எல்லாமே எப்படிப்பட்ட காலத்துல நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ற முறை முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு சென்று நான் வந்து முதலீடை ஈர்க்க போறேன் அப்படின்னு போகும்போதுதான் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கைது நடந்தது. இந்த முறை அமெரிக்காவுக்கு வந்து நான் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க போறேன் அப்படின்னு கிளம்புனதுக்கு பிறகு முதலமைச்சரை போவிட்டு வந்து ஜெகத் ரட்சகனுக்கு வந்து இது மாதிரி அபராதம் விதிச்சிருக்காங்க. இனி அடுத்த ஆண்டு போற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த ஆண்டு யார் மாட்டுவாங்கிற ஒரு அச்சமே இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. அதாவது செந்தில் பாலாஜி வெளியே வந்துருவாரு அப்படின்னு சந்தோஷப்படுற இந்த சூழ்நிலையில மறுபடியும் ஜெகத்ரட்சகன் கைது செய்யப்படுவாரா அல்லது நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற பேச்சு இப்போல இருந்தே அடிபட்டுருச்சு. இந்தியாவிற்கே முன்மாதிரியான உதாரணம் வந்து நீங்க செய்யக்கூடிய இந்த அரசு நலத்திட்ட உதவிகள்ல இருக்கான்னு தெரியாது. இது போன்ற விஷயங்கள்லாம் நிச்சயமா முன்னுதாரணமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் வந்து அமெரிக்காவுக்கு சென்றாரு. அது அதை வந்து இந்த இணைய உடன்பிறப்புகள் எல்லாம் மிகப்பெரிய பில்டப் பண்ணாங்க. ரஷ்ய ஸ்டாலினை தான் இது வரைக்கும் ஆஹ் பார்த்திருக்காங்க. இப்ப வந்து திராவிட ஸ்டாலின் வராரு, அவரை வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. கடைசியில பார்த்தா அங்க அங்க வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் அமைச்சர் தான் அவங்களை வரவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா அரசாங்கமே வந்து எங்களுடைய முதல்வரை கண்ணியப்படுத்தி டைம் ஸ்கொயர்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த டிஜிட்டல்ல வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கதைகளை கட்டினாங்க. இந்த ஊப்பிகள் கட்டின கதையை நம்பி முன்னணி ஊடகங்களும் ஏமாந்து போயிடுச்சு. அவங்களும் வந்து அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துலையும் வலையொலி சமூக வலைத்தள பக்கத்துலையும் போட்டாங்க. போட்ட சில மணி நேரங்கள்லயே வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. என்னன்னு விசாரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து உண்மையான செய்தி இல்லையா, அது வந்து எடிட் செய்யப்பட்டதாமா. அதாவது அங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை சில வினாடிகள் அவர்களுடைய அந்த விளம்பரம் செய்யப்படுகிறது அப்படிங்கிற செய்தி வருது. அதை கூட இவங்களால செய்ய முடியாம அதை எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அதை வந்து பெருமளவுல இங்க ட்ரெண்ட் பண்ணது, அந்த போலி முகத்தை கிழிச்சது பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியா தான் இருக்குது. இப்போ என்னாச்சு அப்படின்னா இங்க இங்க இந்த விஷயம் தெரிஞ்சு ரொம்ப அசிங்கமா போச்சு அப்படிங்கிறதுனால நேற்றைய தினம் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து மறுபடியும் காசு செலவு பண்ணி உண்மையிலேயே அந்த டைம் ஸ்கொயர்ல வந்து விளம்பரம் போட்டதா கேள்விப்பட்டேன். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆஹ் ஆளுங்கட்சி அமைச்சர்களே வந்து சிறைக்கு செல்வாங்க. அடுத்தடுத்து சிறைக்கு செல்றவங்க பட்டியலை வந்து ஒன்றிய அரசு தயார் செஞ்சுட்டு இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா இவர்களுடைய ஆட்சியில எல்லா தரப்பினர்களும் வந்து போராடுறாங்க. மாணவர்கள், ஆசிரியர்கள், மீனவர்கள் எல்லாருமே, விவசாயிகள் எல்லாமே போராடுறாங்க. இத்தனையும் இருந்தாலும் திராவிட மாடல் இந்தியாவுக்கே முன்னுதாரணம், எங்க முதல்வர் தான் எல்லா முதல்வருக்கும் முன்னுதாரணம் அப்படின்னு வந்து இந்த மிகப்பெரிய உருட்டுகளை உருட்டி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களை சில மீடியாக்களும் இந்த கூலிக்கு மாடிக்கிற வாடகை வாயன்களும் இருநூறு ரூபாய்க்கு ட்வீட்டு போடுற இந்த இணைய ஓப்பிகளும் தான் இந்த அரசை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செய்தி வருது, இது வந்து உண்மையான செய்தி தானா அப்படின்னு செக் பண்ணாம இந்த முன்னணி ஊடகங்களும் இது போன்ற வதந்திகளை போடுறதுதான் நகைப்புக்குரிய விஷயமா இருக்கு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்காரனை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இவங்க சொல்றாங்க, திரள் நிதி வாங்கி கட்சியை நடத்துறாங்க, இது வந்து கேவலம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. திரள் நிதி வாங்கி கட்சி நடத்துறது வந்து கேவலம் கிடையாது. இதே போல சட்டத்தை மீறி பண பரிவர்த்தனை பண்ணி அமலாக்கத்துறையில வந்து தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபா அபராதம் கட்டுறதுதான் கேவலம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.